S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு செவலை ஜெஸ்ஸி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் மாட்டோட டீட்டெயில் என்ன சொல்கிறோம் அப்படின்றத உங்களால் வந்து கேட்க முடியும். அதுக்கப்புறம் மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து கிடாரிங்க. நான்கு பல் போட்டிருக்கு. மாடு நேற்றுக்கே மதியம் ஒரு இரண்டு மணி அளவில் கண்ணு இணைச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு அழகி கிடாரி கன்று இருக்குங்க. இந்த கிடாரி கன்று தாங்க தாயை போலவே அருமையான ஒரு வளமான சூப்பரான ஒரு கிடாரி கன்றுன்றங்க. ஒரு நல்ல ஒரு பால் வர்க்கமான ஒரு கிடாரி கன்று. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் இந்த தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் கறவை திறன் எடுத்துக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடி அமைப்பு பொறுத்த அளவில் இலை மடி நல்லா அருமையாக ஒரே ஷேப்பில் எடுத்துருங்க. பதிமூணு லிட்டர் கறவை திறனில் இருக்குது அப்படின்றாங்க. நல்ல ஒரு மடி அமைப்போடு இருக்குது, நல்ல உடல் அமைப்போடு இருக்குது, நல்லா நீட்டு போக்கில் இருக்குங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தமான மாடாக சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ ஒரு பதிமூணு லிட்டர் கறவை திறன் ஆவரேஜாக கறக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடல் அமைப்பு, மடி அமைப்பு நல்ல ஒரு நேர்த்தியாக இருக்குது பார்க்கறதுக்கு. மாட்டோட குணத்தை பொறுத்தளவில் ரொம்ப ஒரு பொறுமையான மாடு அப்படின்றாங்க. நல்ல ஒரு ஜெஸ்ஸி மாடு. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. பெண்கள், குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமே நல்லா எடுத்துக்குது. மாடு கிடாரி கன்றுன்னு இருக்குது அப்படின்றதும் பாசிட்டிவ்ங்க. மாட்டோட உடலமைப்பு பாருங்கள், நல்லா அகல நல்லா பேக் வெயிட்டோடு இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு பொறுமையான மாடாகவும் இருக்குது. இந்த மாட்டை பொறுத்த அளவில் நாலே பல்லு தலையீத்து கிடாரி, அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். டிரான்ஸ்போர்ட் வசதியும் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா, இல்லை பொதுவாக யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா, மாட்டோட டீட்டெயிலை நம்ம சொல்லக்கூடியது எல்லா எல்லாத்தையுமே நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இதுதான் நம்ம வந்து எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு வரோம். உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்தா நேரில் போய் பார்த்து நம்ம சொன்ன டீட்டெயிலெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக மாடு கண்ணு இணைச்சு இப்போ சீம்பால் கறந்து பார்த்தீங்கன்னாலும் எந்த அளவுக்கு மாடு ஒரு பதினைந்து நாள் கழித்து கறவை கறக்கும் அப்படின்றதையும் உங்களால் வந்து ஜட்ஜ் பண்ண முடியும். ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் ஐம்பத்தாறாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.